குருவே சரணம் சரணம்.
வணக்கங்கம்மா. நீங்கள் ஏற்காடு ப்ரோக்ராமில் புது மலர்ச்சி முகாமில் கலந்துக்கிட்டீங்க. இது முதல் தடவை இல்லை, ஏற்காடு ரெண்டாவது தடவை. பரளியார் முகாமுக்கும் நீங்கள் 2-3 தடவை வந்திருக்கீங்க. புது மலர்ச்சி முகாம் உங்களுக்கு புதியதல்ல. இந்த ஃபீட்பேக் எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நீங்களும் நிர்வாகியும் டிஸ்கஸ் பண்ணாடியும் நான் கேட்டேன். நீங்கள் கொடுத்த இந்த ஃபீட்பேக்கையும் நான் கேட்டேன். உங்களோட ப்ராப்ளம் என்னென்னு ஃபஸ்ட் நீங்கள் அனலைஸ் பண்ணணும். அதுதான் விசாரம் பண்ணுங்க விசாரம் பண்ணுங்கன்னு சொல்கிறது. நிறைய முறைகள் நீங்கள் இருந்த உள்ள ஆத்மாக்கள் சங்கமத்துக்குள்ளே நீங்கள் உள்ளே வரும்போது என்ன நிலையில் இருந்தீங்க, இப்போ என்ன நிலையில் இருக்கீங்க, இந்த நிலைக்கு வர்றதுக்கு ஒவ்வொரு ஸ்டெப்லையும் உங்களுக்குள்ள என்ன நடந்தது, அப்போ உங்களால் விசாரம் பண்ணி உங்களால் அதை கண்டுபிடிக்க முடியாட்டி கூட குருசக்தி வந்து எப்படி உங்களுக்கு வந்து அதை கண்டுபிடிச்சி சொல்லி உதவி மேலே கூட்டிகிட்டு வந்தது அப்படிங்கிறத கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பாருங்கள். ஜென்ரலாக உங்களோட மன அமைப்பு எப்படின்னு கேட்டிங்கன்னா, வாழ்க்கையில் நீங்கள் விருப்பப்பட்ட எதுவுமே உங்களுக்கு பெருசாக கிடைக்கல, கிடைச்ச எதுவுமே உங்களுக்கு நிலைக்கல. அதனால் ஏதாவது ஒன்று உங்களுக்கு விருப்பப்பட்ட ஒன்று உங்களுக்கு கிடைச்சதுன்னா அதை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கணும், வெளியில் விட்டுறக்கூடாது, தொலைச்சிடக்கூடாது, யாருக்கும் கொடுத்துடக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆழ்மன பதிவு இருக்குது. அது ஆர்டினரி ஹியூமனுக்கு வரக்கூடிய ஒன்று தான். என் புருஷன், என் பையன், எங்கள் அம்மா, என் சொத்து, என் காரு, என் வீடு, என் பங்களான்னு சொல்லி அதெல்லாம் சொந்தம் கொண்டாடிக்கலாம். ஆனால் எதையுமே நம்ம எடுத்துகிட்டு போக முடியாது. ஆனால் குருசக்தி நீங்கள் அப்படி சொந்தம் கொண்டாட முடியாது. இப்போ மூச்சு காற்றை நீங்கள் சுவாசிக்கிறீங்கன்னா உங்களுக்குள்ளே போகும்போது அது உங்களுக்கு தான், உங்களோட மூச்சு காற்று தான் அது. அதுக்காக பர்மனெண்ட்டாக நீங்கள் அதை வச்சுக்க முடியாது. அது உங்களுக்குள்ள ஆக்சிஜனுங்கிற நல்ல விஷயத்தை கொடுத்துட்டு கார்பன் டை ஆக்சைடு கெட்ட விஷயத்தை எடுத்துகிட்டு வெளியில் போயிடும். உங்களுக்குள்ளே வர்றதுக்கு முன்னால் இன்னும் 1 லட்சம் பேர்த்துக்கோட மூக்குள்ள அது போயிட்டு சுத்தப்படுத்திட்டு தான் வந்திருக்கும். உங்களுக்குள்ளே வந்துட்டு போனதுக்கப்புறம் இன்னும் பல லட்சம் பேர்த்துக்குள்ளே போய் சுத்தப்படுத்த தான் போகுது. எனக்குள்ளே வந்துருச்சு, எனக்கு உயிரை கொடுத்துச்சு இந்த மூச்சு காற்று, அதனால வந்து எனக்கு தான் சொந்தம், நான் வெளியிட மாட்டேன்னு சொல்லி நீங்கள் உள்ளே அடக்கி வச்சுக்க முடியாது. உங்களுக்கு சொந்தமாக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் உயிரே போயிடும். ஏன்னா அந்த மூச்சு காற்று வெளியே உள்ளே போயிட்டு போயிட்டு வந்து 4 பேருக்கு நல்லது கொடுத்துட்டு உங்களுக்கும் கொடுத்துட்டு இருந்தால் தான் உங்களாலையும் உயிர் வாழ முடியும், மற்றவங்களாலையும் உயிர் வாழ முடியும். ஒரு குரு சக்தி அப்படிங்கிறதும் அந்த மாதிரி தான். மூச்சு காற்று மாதிரி தான். நீங்கள் சொந்தம் கொண்டாடிக்க முடியாது. உங்கள் மூக்குள்ள உங்களுக்குள்ளே வந்து உங்களுக்குள்ள நல்ல விஷயத்தை போட்டுட்டு உங்களுக்குள்ள கெட்ட விஷயத்தை எடுத்துகிட்டு வெளியே போகிறதுக்கு முன்னால் பல லட்சம் பேத்துக்குள்ளே போய் அதே மாதிரி நல்லதை போட்டு கெட்டதை வெளியே எடுத்துகிட்டு வந்திருக்கு. இனிமேலும் பல லட்சம் பேத்துக்குள்ளே போயிட்டு அதை உள்ள நல்லதை போட்டு கெட்டதை வெளியே எடுத்துகிட்டு வரதான் போகுது. அது அதனுடைய இயல்பு.
உள்ளே போயிடுச்சு, எனக்கு வந்து ஆக்சிஜன் கொடுத்துருச்சு, அதனால் நான் சொந்தமாக்கின்னு சொல்லி மூச்சை அடக்கி நீங்கள் உங்களுக்குள்ளேயே வச்சுக்கிட்டீங்கன்னா என்ன ஆகும்? சுயநலம். அது உங்களை பாதிக்க தான் செய்யும். அதே மாதிரி தான் குரு சக்தியும். ஒரு குருவை நீங்கள் சொந்தம் கொண்டாட முடியாது. எனக்கு கிடைச்ச எதுவுமே, நான் விருப்பப்பட்ட எதுவுமே எனக்கு கிடைக்கல, அப்படி கிடைச்ச எதுவுமே நிலைக்கல, இல்லை ஒரு பெரிய விஷயம் கிடைச்சிருக்கு, அதை நான் தனிமுடைமையாக்கிக்கணும் அப்படிங்கிறது சுயநலம். அது முடியவே முடியாது. லாஜிக்கே இல்லாத விஷயம் அது. அது உங்களால் முடியாது, நடக்கவும் நடக்காது. நீங்கள் நினச்சாலும் நடக்காது, குரு நினச்சாலும் நடக்காது. அது வெளியே போய் தான் ஆகணும். மற்றதுக்குள்ள மண்ணும் நம்ம நிறைய பேர்த்துக்குள்ளே போய் ஆக்சிஜன் கொடுத்துட்டு கார்பன் டை ஆக்சைடு வெளியே எடுத்துகிட்டு வந்து தான் ஆகணும். அது அதனால அதன் வெளிப்பாடு. ஸோ அது சுயநலம். சுயநலம் எப்பயும் துன்பத்தை தான் கொடுக்கும். 4 பேருக்கு உதவுற மாதிரியான உங்களுடைய எண்ணமும் செயல்நிலையும் இருந்துச்சுன்னா உங்களுக்கு அது இன்பத்தை கொடுக்கும். எனக்கு மட்டும் இருக்கணும், அது யாருக்கும் இருக்கக்கூடாதுன்னு நினச்சோம்னா அது நமக்கு துன்பத்தை தான் கொடுக்கும். அதனுடைய விளைவு தான் உங்களோட ஆடியோ. அது அப்படி தான் இருக்கும். எப்போ நமக்கு சொந்தமாக்கணும் ஒரு விஷயத்தையோ ஒரு பொருளையோ எதையுமே நமக்கு ஒரு உறவு முறையோ சொந்தமாக்கணும்னு நினச்சோம்னா எனக்கு மட்டும்தான் அப்படின்னு நினச்சா நமக்கு துன்பம் தான். மூச்சு காற்று உள்ளே வரும்போது உங்களுக்கு மட்டும்தான், வேறு யாருக்கும் கிடையாது. ஆனால் அது உங்களுக்கு அல்ல, உங்களுக்கு மட்டுமே அல்ல. அது மீண்டும் வெளியே போய் பல்லாயிரம் பேர்த்துக்குள்ள உள்ளே போயிட்டு தான் இருக்கும். அது யாருக்குமே சொந்தமானதல்ல. அது இல்லாமல் நீங்களால் உயிர் வாழ முடியாது. ஆனால் அது யாருக்குமே சொந்தமானதல்ல. அது எப்பொழுதும் உங்களுக்கு சொந்தமானது தான். ஆனால் உரிமை கொண்டாட உங்களால் முடியாது. எனக்கு மட்டும்தான் நீங்கள் உங்களால் சொல்ல முடியாது. மூச்சு காற்று மாதிரி தான் குருநாதர். அங்கே நீங்கள் தவறு பண்ணனால தான் உங்களுக்குள்ள இந்த ஆழ்மன பதிவுகளும் அது மன சங்கட்டங்களும் அழுத்தங்களும் அழுகைகளும் வர்றதுக்கு காரணம். அதை புரிஞ்சுக்கணும். இது விசாரம் பண்ணி புரிஞ்சிக்க முடியலைன்னா இந்த மாதிரி நாங்கள் சொல்லுவோம். அதை அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு எப்பவும் நீங்கள் எப்படி மேலே வந்தீங்களோ அதே மாதிரி எந்த நிலையிலும் மேலே வரணும். அது வந்து வந்தால் தான் அடுத்த படிநிலைக்கு உங்களால் ஆன்மீகத்தில் போக முடியும். அட்டாச்மெண்ட்ஸ் தான் மெயின். அப்படி இருக்கும்போது நம்ம வந்து இன்னும் மூலாதாரத்திலே தான் இருக்கோம். மேலே ஏறிட்டோம், சகசாரில் போயிடுச்சு, சாந்தி கிடைக்கல, கீழே வர முடியலைங்கிறலாம் சும்மா அது மனத்தோட மயக்கம். இன்னும் மூலாதாரத்திலே தான் இருக்கும். நம்ம அட்டாச்மெண்ட்ஸ் விட மாட்டேங்குது நம்மளை. அதை தாண்டணும். தாண்டினா தான் நம்மளால் ஆன்மீகத்தில் ஜெயிக்க முடியும். ஸோ குரு எப்பயுமே மூச்சு காத்தோட ஒப்பிட்டு பாருங்கள், நீங்கள் ஆன்மீகத்தில் ஜெயிச்சிடலாம். நன்றிங்கம்மா.
என்ன புண்ணியம் செய்தேனோ.